Hello guys, welcome back to my channel A one recipes. இன்னைக்கு ஏ ஒன் ரெசிபீஸில் இடிச்சக்கா கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை எங்கள் ஊர் பக்கம் இடிச்சக்கான்னு சொல்லுவாங்க. இது பலாப்பழத்திலே சின்ன காயாக இருக்கிறது. இதை தான் இடிச்சக்கான்னு சொல்லுவாங்க. இது எப்படி கறி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு நல்லா கியூப் கியூபாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்தா அது நல்லாவே வெந்திருக்கணும். நெக்ஸ்ட் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் one tablespoon coconut oil சேர்த்து பதினஞ்சு டு இருபது சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். இதுலயே நாலு பல் பூண்டு சேர்த்துக்கணும். இனி மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். ஒன் டீஸ்பூன் மல்லித்தூள், குழம்பு மிளகாய் தூள், மிளகாய் தூள், சீரகத்தூள், மட்டன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கணும். இதுல தேங்காய் மசாலாலாம் சேர்த்துருக்கிறதுனால இது நல்லாவே ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேம்ல வச்சு வறுத்துக்கணும். இனி இது ஆறுனதும் மிக்சி ஜார்ல சேர்த்து தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இனி கடாய் வச்சுக்கலாம். த்ரீ டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்து சேர்த்து அது பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். ஒரு ஆறு சின்ன வெங்காயத்தை இடிச்சு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி இடிச்சு சேர்க்கும் போது நல்லா டேஸ்டா இருக்கும். ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஆல்ரெடி வேக வச்சிருந்த சக்காவையும் அதோட சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அதை எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். ஆல்ரெடி வறுத்து அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ரெண்டு நிமிஷமா அது எண்ணெயிலே வதங்கினதும் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து அதை கலந்து விட்டுக்கலாம். இனி லிட்டு போட்டு விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்ல வச்சுக்கணும். ஓப்பன் பண்ணிக்கலாம். கிரேவி கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கிரேவி நல்லா திக்காகவே வந்துருச்சு. ஃபைனலாக one tablespoon coconut oil, கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி சர்வ் பண்ணிடலாம். செம்ம டேஸ்டியான இடி சக்கா கறி ரெடி ஆயிருச்சு. அதுக்கு வச்சு சாப்பிடுங்க, இதுக்கு வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்றதை விடவும் இது எல்லா டிஷ்ஷுக்குமே பெஸ்ட் காம்பினேஷன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.